புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகாமையில் கல்லூரி கிராமத்தில் இருக்குங்க. பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையிலும் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் இருக்குது. இது ஆறு சென்ட் இடத்துல இருக்குங்க. ஆயிரத்தி அறுநூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. வாங்க வீட்டை பார்க்கலாம். இது வந்து பதினாறுக்கு பத்து ஹாலுங்க. அடுத்து பாருங்க, பதினாறுக்கு பத்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இப்போ பாருங்க, ஒரு இந்தியன் டாய்லெட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து பெட்ரூம்பு. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. இது பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலுங்க, நல்லா பெருசா. அப்புறம் பாருங்க இன்னொரு பெட்ரூம், மூணாவது பெட்ரூம்பு. இது பத்துக்கு பதினாறு. டாய்லெட் பாருங்க, நல்லா பெருசாக போட்டிருக்காங்க. ஒரு இந்தியன் டாய்லெட்டு. நீங்கள் வாஷிங் மிஷின் எதுவும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். கிச்சன் பாருங்கள், பதினொன்றுக்கு பதினாறுங்க. அருமையாக இருக்குது, நல்லா பேஸாக இருக்குது. இந்த ஆறு சென்ட் இடங்கனால இந்த பேஸ் உங்களுக்கு கிடைக்கி. பார்ட்டி வந்து நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்காங்க. வாங்க நேரில் பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்தாரோம். வீடு பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வீடு ரொம்ப அருமையான வீடு. ஆறு சென்டில் இருக்குங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, நாற்பத்தேழு லட்ச ரூபா கேட்காங்க. கார் பார்க்கிங் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு இதுக்கு இடையில தான் கார் பார்க்கிங். இந்த வீட்டுக்கு கீழ்ப்புறம் இந்த பாருங்கள், பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அருமையான வீடுங்க. ரூம் எல்லாமே பெரிய சைஸுங்க. பதினாறுக்கு பதினொன்று, பதினாறுக்கு பத்து, மூணு பெட்ரூம் இருக்குது. நாலு டாய்லெட், அவுட்டரில் ஒரு டாய்லெட் இருக்குங்க. அருமையான வீடு.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.